அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது Tamilan24 தொலைக்காட்சியின் துபாய் செய்திகள். இன்று 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி. முதலில் தலைப்புச் செய்திகள். அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதல் முன்பதிவு செய்து பயணம் செய்யாதவர்களின் டிக்கெட்டுகளுக்கு ரீஃபண்ட் அளிப்பதாக எத்திகாட் ஏர்வேஸ் அறிவிப்பு. 50% போக்குவரத்து அபராத தள்ளுபடி திட்டம் புத்தாண்டு பரிசாக அறிவித்த RIK காவல்துறை. மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும், கடலின் சீற்றம் மிக அதிகமாக இருக்கும், எச்சரித்த வானிலை ஆய்வு மையம். வீட்டுக்கு செல்ல வழியை மறந்த முதியவர் அடைக்கலம் கொடுத்து மீண்டும் குடும்பத்துடன் இணைத்து வைத்த அமீரக காவல்துறை. இனி விரிவான செய்திகள். அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதல் முன்பதிவு செய்து பயணம் செய்யாதவர்களின் டிக்கெட்டுகளுக்கு ரீபண்ட் அளிப்பதாக எத்திகாட் ஏர்வேஸ் அறிவிப்பு. அபுதாபியை தளமாக கொண்ட விமான நிறுவனமான எத்திகாட் ஏர்வேஸ் விமான நிறுவனம் கடந்த அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி அல்லது அதற்கு பிறகான பயண திகதிகளில் டிக்கெட் முன்பதிவு செய்து பயணிக்காத நபர்களுக்கு டிக்கெட் பணத்தை திரும்ப அளிக்க முடிவு செய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த டிக்கெட்டை ரீபண்ட் பெறுவதற்கு சில நிபந்தனைகளும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான நிறுவனம் தெரிவித்திருக்கின்ற நிபந்தனைகள்: முன்பதிவு செய்த நாளில் விமானங்கள் ரத்து செய்யப்படல், பயணம் செய்ய வேண்டிய நபர் கோவிட்-19ஆல் பாதிக்கப்பட்டிருத்தல், பயணத்தடை அல்லது அரசு விதித்திருந்த கட்டுப்பாடுகளால் விமான சேவை பாதிக்கப்பட்டிருத்தல், மேற்கூறிய ஏதாவது ஒரு சூழ்நிலையின் காரணமாக பயணம் செய்ய முடியாமல் போன பயணிகளுக்கு மட்டுமே டிக்கெட் ரீபண்ட் அளிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்சமயம் எத்திஹாட் ஏர்வேஸ் உலகில் 60க்கும் மேற்பட்ட நகரங்களுக்கு விமான சேவைகளை இயக்கி வருவதும் குறிப்பிடத்தக்கது. 50% போக்குவரத்து அபராத தள்ளுபடி திட்டம் புத்தாண்டு பரிசாக அறிவித்த RIK காவல்துறை. புத்தாண்டை குறிக்கும் விதமாகவும் பொதுமக்களின் விருப்பங்களுக்கும் கோரிக்கைகளுக்கும் பதிலளிக்கும் விதமாகவும் ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள ராசல் கைமா காவல்துறை 50% போக்குவரத்து அபராதம் தள்ளுபடி திட்டத்தை ஜனவரி மாதம் 3ஆம் தேதி வரை, அதாவது 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 3ஆம் தேதி வரை நீடிக்க முடிவு செய்துள்ளதாக அறிவித்துள்ளது. இந்த 50% போக்குவரத்து அபராத தள்ளுபடி திட்டமான ஐக்கிய அரபு அமீரகத்தின் 49வது தேசிய தினத்தை முன்னிட்டு கடந்த டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை என ஒரு வாரத்துக்கு அறிவித்திருந்தது. பின்னர் இந்த திட்டத்தை டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் தற்பொழுது இரண்டாவது முறையாக இந்த திட்டம் நீடிக்கப்பட்டுள்ளது.
இந்த போக்குவரத்து அபராதத்திற்கான தள்ளுபடி திட்டம் நீடிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அபராதம் செலுத்த வேண்டிய நபர்கள் இதனை பயன்படுத்திக் கொண்டு ஜனவரி மாதம் 3ஆம் தேதிக்குள் அபராதம் செலுத்தி பயனடையுமாறு ராஸ் அல் கைமா காவல்துறை வலியுறுத்தியுள்ளது. இந்த நடவடிக்கையானது பொதுமக்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதற்கும் அவர்களின் நிதிச் சுமைகளை குறைப்பதற்கும் நோக்கமாக கொண்டு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் வாகன ஓட்டிகளின் கரும்புள்ளிகள் ரத்து செய்யப்படும் என்றும் மேலும் வாகன தடையின் அபராதம் தள்ளுபடி செய்யப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அபராத தள்ளுபடியானது வாகனங்களை வேகமாக ஓட்டுவதால் ரேடாரில் பதிவாகின்ற அபராதம் மற்றும் சிறையில் வைக்கப்பட்டிருக்கின்ற வாகனங்கள் போன்ற அனைத்து அபராதங்களையும் உள்ளடக்கியது என்று கூறப்பட்டுள்ளது. வாகன ஓட்டிகள் தங்களின் அபராதங்களை MOI smart phone application மூலமாக செலுத்தலாம் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் சிறையில் வைக்கப்பட்டிருக்கின்ற வாகனங்களுக்கு வாகன ஓட்டிகள் போக்குவரத்து மற்றும் உரிமம் சேவை மையம் மற்றும் அல் சாதி பகுதியில் உள்ள வாகன இம்பவுண்ட்மெண்ட் வளாகத்தை பார்வையிட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும். கடலில் சீற்றம் மிக அதிகமாக இருக்கும். எச்சரித்த வானிலை ஆய்வு மையம். அமீரகத்தின் உட்பகுதிகளில் இன்று ஈரப்பதமும் பனிமூட்டமும் அதிகமாக இருக்கும் என்று தேசிய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. அமீரகத்தில் இன்று மேகமூட்டமாக வானம் இருக்கும் என்றும் தீவு பகுதிகள் மற்றும் வடக்கு பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக குறிப்பிடப்பட்ட சில இடங்களில் மழைப்பொழிவு இருக்கலாம் என்றும் மேலும் வெப்பநிலை குறையும் என்றும் NCM அறிவித்திருக்கின்றது. இன்று அமீரகத்தில் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றானது வீசக்கூடும். அரேபியா வளைகுடாவில் கடலானது சில நேரங்களில் சீற்றம் மிகுந்து காணப்படும். ஓமான் கடலலை பொறுத்தவரை மிதமான கடல் சீற்றம் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீட்டுக்கு செல்ல வழியை மறந்த முதியவர் அடைக்கலம் கொடுத்து மீண்டும் குடும்பத்துடன் இணைத்து வைத்த அமீரக காவல்துறை. அஜ்மான் அல் நோய்மியா பகுதியில் தனது வீட்டுக்கு செல்ல வழியை மறந்துவிட்டு தவித்த முதியவருக்கு அஜ்மான் காவல்துறை உதவி செய்து மீண்டும் அவருடைய குடும்பத்தாருடன் இணைத்து வைத்திருக்கின்றது. இதுகுறித்து பேசிய அல் நோய்மியா காவல் நிலையத்தின் தலைமை இயக்குநர் லெப்டினன்ட் கர்னல் யாஹியா கலாஃப் அல் மட்ரோசி, ரோந்து பணிகளின் போது வயதானவரை பார்த்தோம். அவருக்கு தனது வீட்டுக்கு செல்வதற்கான வழி தெரியவில்லை. உடனடியாக அவரை காவல் நிலையத்துக்கு அழைத்து அவருக்கு உணவு கொடுத்தோம். அதன் பின்னர் அவருடைய குடும்பத்தினரை கண்டுபிடித்து விபரத்தை எடுத்துக் கூறினோம். உடனடியாக அவர்கள் வந்து முதியவரை அழைத்து சென்றார்கள் என்று குறிப்பிட்டார். முதியவரின் குடும்பத்தினர் அஜ்மான் காவல்துறைக்கு தங்களுடைய நன்றிகளை தெரிவித்துள்ளனர். வீட்டிலுள்ள முதியவர்கள் கவனமாக பார்த்துக் கொள்ளுமாறு அல் மட்ரோசி பொதுமக்களை வலியுறுத்தியிருக்கின்றார். முதியவரின் மகன்களில் ஒருவர் பேசுகையில், எனது தந்தைக்கு தற்போது 80 வயதாகிறது. அதன் காரணமாக அவருக்கு ஞாபகங்கள் சில நேரங்களில் மறந்து போகின்றன. அவருக்கு வீட்டில் பொழுதுபோக்காமல் இருந்தால் காரை எடுத்துக்கொண்டு வெளியே கிளம்பிய போதுதான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அவருடைய அறையில் அவர் உறங்குவதாக நாங்கள் நினைத்துக் கொண்டிருந்தோம். அவரை வீட்டை விட்டு வெளியேறுவதை நாங்கள் யாரும் காணவில்லை என்று முதியவரின் மகன் குறிப்பிட்டுள்ளார்.
Tamilan24 தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவு பெற்றன.
தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருப்பதற்கு நம்முடைய சேனலை